பிக் பாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பரபரப்பாகவும் போய்கிட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சின்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் இருக்கிற பதினஞ்சு பேருமா சேர்ந்து ஒரு தலைவர் தேவைன்னு அது கவிஞர் சிநேகன்கிட்ட ஒப்படைச்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி அந்த தலைவர் என்ன சொன்னாலும் கட்டுப்படணுன்றது ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அப்படி அந்த தலைவரான சிநேகன் யாருமே என் பேச்சை கேட்கறதில்ல என்று ரொம்பவே குறை கூறிவிட்டார். குறிப்பாக ஓவியா, நீங்கள் என் பேச்சை கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு எதையோ செய்கிறீங்க அப்படின்னு எல்லோரையும் ஒன்று கூட்டி பேசிக்கிட்டு இருந்தார். அப்போது கூட்டத்தில் இருந்த ஓவியா அவங்க பாட்டுக்கு எழுந்து போனாங்க. அதை பார்த்த எல்லோரும் அந்த மாதிரி போகாத என்று சொல்லும்போது ஓவியா சின்ன குழந்தை மாதிரி எனக்கு சுச்சா வருது, நான் சுச்சா போக போகிறேன் என்று எழுந்து போயிட்டாங்க. அதற்கப்புறமா வந்த ஓவியா என்னை கோபமாக சொன்னால் நான் கேட்க மாட்டேன் என்றும் என்னை சிநேகன் ரொம்ப கோபமாக கடிந்து கொள்கிறார் என்றும் கூறிட்டாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் யாருமே உடன்பாடு இல்லாமல் தான் இருக்காங்கன்று தெரிய வருது. இந்த மாதிரி ஃபன்னான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.